இன்று சுக்கிரவார வசந்த பஞ்சமி. இந்த ஒரு பரிகாரம் செய்தால் வீட்டில கடன் தொல்லையே இருக்காது. பணம் சேர ஆரம்பிக்கும். எதிர்மறை ஆற்றல் முழுசா நீங்கும். நேர்மறை ஆற்றல் பலமடங்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். வசந்த பஞ்சமி என்பது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இரவுக்குள்ள இந்த பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் வர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை மாலை 5 மணி 6 மணிக்கு மேல ஆரம்பிக்கலாம். இரவு 12 மணிக்குள்ள எப்போ வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பா ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் என்னன்னா, இரவு 8 மணி முதல் 9 மணி சுக்கிர ஓரை. அந்த நேரத்துல செய்ய முடிஞ்சா பலன் ரொம்ப வேகமா கிடைக்கும். இப்ப இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை ஒரு கற்பூர வல்லி இலை, அதின் மேல ஒரு கற்பூரம். இந்த கற்பூரத்தை ஏத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கற்பூர ஆரத்தையை வீடு முழுவதும் காட்டுங்க. கண்டிப்பா நிலைவாசலில் நல்லா காட்டுங்க. இப்படி காமிக்கும்போது வீட்டில இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றலும் வெளியேற ஆரம்பிக்கும். நம்ம கடன் பிரச்சனைக்கு காரணமான தடைகள் எல்லாமே இதன் மூலமா வெளியேற்றப்படும். அதே சமயத்தில் வீட்டில நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணவரவு மெதுவா அதிகரிக்க தொடங்கும். இன் கேஸ் உங்கிட்ட கற்பூர வல்லி இலை இல்லன்னா கவலை வேண்டாம். ஒரு சின்ன அகல் விளக்கு அல்லது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், அதுக்கு கூட நார்மல் கற்பூரமும் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து எரிச்சிட்டு அந்த கற்பூர ஆரத்தையை வீடு முழுக்க, நிலைவாசல் எல்லா இடத்துலயும் காட்டுங்க. புகை ரொம்ப மைல்டாதான் வரும். அது போதும். இந்த கிராம்பு, ஏலக்காய், கற்பூரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை தரும். பணவரவை அதிகரிக்க உதவி செய்ய ஆரம்பிக்கும். இது எரிந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த சாம்பல், மிச்சம் இருக்கிற ஏலக்காய், கிராம்பு துண்டுகள் எல்லாத்தையும் கால் படாத இடத்துல மண் பாங்கன இடத்துல போட்டு விடுங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். ஆனா இன்றைய தினம் வசந்த பஞ்சமி நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். முடிஞ்சவங்க எல்லாரும் இன்றைய தினமே இரவுக்குள்ள கண்டிப்பா செய்து முடிங்க. இந்த பரிகாரம் நம்பிக்கையுடன் செய்தா வீட்டில பணவரவு அதிகரிக்கும். கடன் சுமை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். தடைகள் எல்லாம் நீங்கும். மன அமைதி கிடைக்கும். வீட்டில லக்ஷ்மி வாசம் தொடங்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க போடுற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.